அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அருமையான சுக்கிர பிரதோஷம், கடன் தரித்திரம் நீக்கும் ஒரு எளிமையான சிவ வழிபாடு உங்களுக்காக சொல்ல போகின்றேன். 22/3/2024 அன்று இந்த வழிபாடு செய்ய வேண்டும். அன்பான சொந்தங்களே, இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்று அர்த்தம் அல்ல. சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்று அர்த்தமல்ல, அவர்கள் குணத்திற்கு ஏற்றாற் போல நாம் இல்லை என்பதால் தான். புரிந்து கொள்ளுங்கள். சுக்கிர பிரதோஷம் அன்பானவர்களே, 22/3/2024 பங்குனி 9 வெள்ளிக்கிழமை, அற்புதமான வளர்பிறை பிரதோஷ நன்னாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சுக்கிரவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தை சுக்கிர பிரதோஷம் என்று அழைப்பார்கள். இந்த சுக்கிர பிரதோஷம் அன்று விரதமிருந்து சிவனை வழிபாடு செய்தால் உங்களது கடன் பிரச்சனை மற்றும் தரித்திர நிலை மாறும், பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வாக்கு. எனவே 22ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு தீபமேற்றி சிவபுராணத்தை ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க பிரதோஷ நேரம் அல்லது காலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று தரிசனம் பாருங்கள். உங்க வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லது சிவனுடைய சிலை இருந்துச்சுன்னு சொன்னா, பானலிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, அதற்கு பிரதோஷ நேரத்தில் பழச்சாறு அபிஷேகம் செய்தால், அது எந்த பழச்சாறாக இருந்தாலும் பரவாயில்ல, பழச்சாறு அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு செல்வ வளம் ஏற்படும். அதை போல அன்று பிரதோஷ நேரம் அல்லது மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவனுக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் என்ன உங்களால் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியங்களை வைத்து ஓம் சிவாய நம ஓம் என்று 308 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்தால் சுக்கிர பகவானின் அருளும் ஈசனின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீரும். குறிப்பாக கடன் தொல்லை நீங்கும், வராத பணம் வந்து சேரும், பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரும். அற்புதமான நாள், தவறு விட்டுறாதீங்க. சுக்கிர பிரதோஷம் அனைவரும் இதை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர 48 நாள் தவம் மேற்கொள்ள நீங்கள் தயாரா? எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு அற்புதமான பணவசிய தவம் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே போல உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருளை எந்தெந்த திசையில் வைக்கணும், எந்தெந்த மூலையில் வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் புத்தாண்டு முதல் வாஸ்து வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்க போகிறோம். 60 வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறோம். இந்த இரண்டு பயிற்சிகளுக்கும் நீங்கள் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். அன்பானவர்களே, Valarpirai prathosam அன்று அன்னதானம் செய்தால் குடும்பத்திற்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நமது அன்னசேவா குழு சார்பாக Valarpirai prathosam ஆகிய நாளை சிறப்பு அன்னதானம் நடைபெறுகின்றது. இந்த அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.